ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 764, ட்ரா நம்பர் 7, ஏ போர்டு 7. நான் இந்த டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு 2:50க்கு 764 ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சு. ஆனால் இந்த நம்பர் நான் வீடியோ கொடுக்க முடியாது, டைம் ஆகிடும். போஸ்ட்டு கொடுத்தா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா நேற்று சொன்னேன், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று தரேன்னு, அது கொடுக்கல. ஏன்னா நான் இன்னும் சிம் வாங்கலை. சிம் எதுக்காகனா, இப்போ நான் ஒரு சிம் வாங்கினா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். ஏன்னா இனிமேல் நானே புக்கிங் எடுக்கிறேன், அதனால் டைரக்ட் புக்கிங் கிடையாது. இந்த ட்ராவில் இருக்கிற 7 6 அப்படியே வந்துச்சு. என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த 764 பாக்ஸு எனக்கு ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நான் வீடியோ கொடுத்த கூட டைம் ஆகிடும், போஸ்ட்டு போட்டால் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் நேற்று நான் சொன்னேன், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். டியர் கேரளாவில் strong number, single board, all board, 2 digit ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு கொடுத்துடலாம், நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணலாம். அதனால் ஒரு சிம் வாங்கினோம். அந்த சிம் எதுக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நானே புக்கிங் எடுக்கிறேன். புக்கிங் எடுத்தால் முதல்ல நான் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். ஏன்னா வின்னிங் வந்தால் உங்களுக்கு அப்படியே அமௌண்ட் ஷேர் பண்ணோம். நான் உங்களுக்கு அப்படியே அமௌண்ட் ஷேர் பண்ணோம். அமௌண்ட் ஷேர் பண்ணணும்னா முதல்ல பேங்க் ஓப்பன் பண்ணணும். சிம் வாங்கி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் உங்கள்கிட்ட நான் புக்கிங் எடுக்க முடியும். வின்னிங் வந்தால் கூட அமௌண்ட்டு 8 மணிக்குள்ளே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். சில விதிமுறைகள் இருக்குது. நான் புக்கிங் எடுக்கும்போது சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட்க்கு தான் நான் கிடைக்கிறேன். அந்த ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா லோக்கல் தான், கன்ஃபார்ம் ஆள் தான். உங்கள் காசுக்கு நான் கேரண்டி. அதை நான் புக்கிங் எடுக்கும்போது டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் சொன்னேன் இல்லையா, அது சிம் வாங்கலை. அது வாங்கினா அதை நான் சொல்கிறேன் அப்புறமா. அந்த புக்கிங் எடுக்கணும் பார்த்துக்கலாம். இப்போ நான் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணாதான் ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்தால் அப்படியே நான் கொடுக்க முடியும். குரூப் இல்லைன்னா வீடியோ போஸ்ட் பார்த்தா கூட டைம் ஆகிடும். சில இடத்துல புக்கிங் பார்த்தீங்கன்னா, சில இடத்துல புக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 3 வரைக்கும் எடுப்பாங்க. 3 3 3 இல்லைன்னா 2:58 வரைக்கும் புக்கிங் எடுப்பாங்க. இது கேஎலுக்காக. டியர் புக்கிங் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 55 இல்லைன்னா 58, 12 58 55 5 55 58 அந்த மாதிரி. நான் வந்து நம்பர் வாங்கிட்டு இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா காலையில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் டைரக்ட் கெஸ்ஸிங் எதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஸ்ரீசக்தி கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr.Thozha our channel 12/3/24 SS 406 draw number A board 98, B board 642, C board 608, all board 98. Strong number 64. இதை நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் இது பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 digit AB 82 4 6 92 4 6 BC 66 8 46 8 26 8. AC 90 96 98 80 86 88. BC பார்த்தீங்கன்னா இந்த நம்பரு ரொம்ப strong. BC B single board play பண்ணுறவங்க 3000 செட்டு பி போர்டு ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க 1500 செட்டு ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 920 26 28 940 960 46 48 960 66 68. இந்த ஃபுல் வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. நான் வந்து புக்கிங் எடுக்கும்போது உங்களுக்கு நம்பர் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இல்லை, புக்கிங் எடுக்கும்போது நம்பர் தரேன், அதில் புக்கிங் எடுத்துக்கோங்க. கேஎல்டிஆர் அதில் உங்களுக்கு அமௌண்ட் கண்டிப்பாக வந்துடும். கொஞ்ச நாள் ஆகும் வந்து, அதை அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கேஎல் ப்ளஸ் டிஆர் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்ட்ராங் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் தெரியாது, கொடுக்குறேன், ப்ளே பண்ணுங்கள். வரும் வரும் தெரியாது, எப்போவுமே கொடுக்குற கெஸ்ஸிங் வர மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தோணுச்சு மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த டிஆர் கெஸ்ஸிங் கேஎல் கொடுக்குறேன். அதில் சிங்கிள் போர்டு, ஆல் போர்டு, அப்புறமா 2 டிஜிட். இந்த நம்பர் வின்னிங் வரதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். 3 டிஜிட் கூட கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் இப்போதைக்கு தரேன். அதில் ஹாய் மட்டும் சென்ட் பண்ணுங்கள்.